பாப்பா பாட்டு ஆஃப் பண்ணு. செல்வம் அண்ணா வணக்கம். Sabari love you. Hi Pandian. தங்கமகளே இரவு வணக்கம் தங்கம். வணக்கம் அண்ணா. சிவகங்கை அண்ணா சாப்பிட்டீங்களா? ஹாய் ஹலோ சிஸ்டர் சாப்பிட்டாச்சா? ஃப்ரம் காமெடி விஜய். என்னது கெனடி விஜய் வணக்கம். எப்படி இருக்கீங்க? திருப்பூரில் வேலையெல்லாம் எப்படி போகுது? ஒரே நிமிஷம் லைன். சாப்பிட போகிறேன் தங்கம். இப்போ வா. ஏன் நான் இவ்வளோ நேரம்? தூக்கம் வரலையாக்கா? நான் லைவே போகிறதில்ல, லைவ் தெளிவாக வரவில்லை. ஒரே நிமிஷம் அண்ணா. என்ன தங்கச்சிம்மா எப்படி இருக்கிறீர்கள்? ரொம்ப நல்லா இருக்கேன். ஒரே நிமிஷம் லைட் போட்டு மறைச்சிட்டு மறைச்சிட்டு நான் லைவே போடுறதில்ல. சரி அதான் கொஞ்சம் லைட்டாக போட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு.
இப்போ தான் வந்தேன். வேலை முடிஞ்சு இப்போ தான் வந்தீங்களா? கோவிந்தராமண்ணா ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? செல்லு வேறு நிற்க மாட்டேங்குதுங்க. மணிகண்டன் ஜானகி அண்ணா வாங்க வாங்க. ஹாய் தங்கச்சி, நான் வந்துட்டேன் வாங்க அண்ணா. வணக்கம் அண்ணா. Thank you அண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி. கோவிந்தன் கோவிந்தன் ஹாய் வாங்க வணக்கம். லைவில் இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். இப்போ தான் சாப்பிட போகிறீங்களா அக்கா? நான் சாப்பிட்டேன். நான் சாப்பிட்டு செட்டில் ஆகிட்டேன். தூங்க போகிறேன். நல்லா இருக்கேன் அண்ணா, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? தமிழ் ஹார்ட்ஸ் ஹாய் வாங்க வணக்கம். சௌக்கியமா? இந்த டைமுக்கு லைவு நான் லைவே போடுறதில்ல. இப்போ தான் ஃபேஸ்புக் லைவ் முடிச்சுட்டு வந்தேன். சரி போய் ஒரு 10 நிமிஷம் இதில் போட்டோம். நான் வந்து செம்பருத்தி சேனல் ஆன் பண்ணலான்னு பார்த்தேன். தவறி போய் தங்கமகள் சேனல் ஆன் பண்ணிட்டேன். அதனால தான். அறிமுக பிள்ளைங்க எல்லாம் மருமக பிள்ளைங்க எல்லாம் சாப்பிட்டாங்களா தாங்க? எல்லாருமே சாப்பிட்டாச்சுண்ணா. நானும் சாப்பிட்டேன், அவங்களும் சாப்பிட்டாங்க. அவங்களும் படுத்துட்டாங்க. சாமியப்பண்ணா வாங்க வணக்கம். Like okay, thank you. இரவு வணக்கம் உறவே. வணக்கம் அண்ணா. ஓகே பாய், குட் நைட் அக்கா. Good night. எல்லோரும் தூக்கம் வந்துடுச்சா? போய் தூங்குங்க. காலையில் ஒர்க் போகிறவங்களாம் போய் தூங்குங்க. சும்மா போட்டு பார்க்கலான்னு வந்தேன், அவ்வளோதான். Hi Revathi, how are you? Nice. சரி, thank you Naveen Kumar, thank you, நன்றி. சுரேஷ் மெம்பர்ஷிப் பண்ணியிருக்கீங்களா? நன்றி நன்றி, தேங்க்யூங்க, thank you. நான் கேட்காமே மெம்பர்ஷிப் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. என் இனிய நல்ல இரவு வணக்கம்மா. Thank you thank you Radhakrishnan, நன்றி. கேட்டாலே பண்ணாத இந்த உலகத்தில் நான் கேட்காமையே மெம்பர்ஷிப் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. மெம்பர்ஷிப் லைவ் போடலன்னு பார்த்தா அது என்னங்க, அது மெம்பர்ஷிப் ஓப்பன் பண்ணுறதுக்கே 3000 ரூபா அமௌண்ட் கேட்குறாங்க. லவ் யூக்கா. தியாகு வாங்க. ஹாய் அக்கா, லைக் நம்பர் 11 பாடுறா. ஏன் கலைமகள் ஃபேஸ்புக்கில் லைவ் போடலையா? நான் 4 டேஸ் நீங்கள் காணும் தங்கச்சி. அண்ணா நான் அந்த ஒரு வாரமாக லைவ் போடவே இல்லை. கண்ணாடி தங்கச்சி ஹாய். கண்ணாடி தங்கச்சிம்மா வாங்க அண்ணா. ஆனந்த்குமார் அண்ணா வணக்கம். ஆனந்த்குமார் வணக்கம் வணக்கம் அண்ணா. சாப்பிட்டீங்களா? லைவு தானே கட் ஆயிடுச்சு, அப்படியே வந்துட்டேன். அப்படியா? ஓகே ஓகே வாங்க அக்கா. இங்கே ஒரு 10 நாள் ஆளை காணும், லைவ் போடவில்லை. லைவே போடுறதில்ல.
மேரேஜ் ஆயிடுச்சாக்கா? ஆகலையா? மாப்பிள்ளை பார்த்துட்ருக்காங்கப்பா. தியாகு மாப்பிள்ளை பார்த்துட்ருக்காங்க. எனக்கு கல்யாணம் ஆகி பிள்ளைங்க எவ்வளோ பெருசு இருக்காங்க, கல்யாணம் ஆயிடுச்சான்னு ஒரு கேள்வி. என்னங்க போங்க, காமெடி பண்ணிவிட்டீங்க நீங்கள். பெண்ணே உனது மெல்லிடை பார்த்து அடடா பிரம்மன் கஞ்சனடி தங்க மாப்பிள்ளையா? அண்ணா காமெடி பண்ணாதீங்க. அவர் வேற மேரேஜ் ஆயிடுச்சான்னு கேட்டாங்க. என்னடா இது? லைக் பண்ணிட்டேன் தங்கச்சிம்மா. Thank you Anna. Manikandan Anna thank you. Rajeshkumar hello. Hi Revathi வணக்கம். வணக்கம் அருள் சார் வணக்கம். வாங்க வணக்கம். இரவு வணக்கங்க. How are you? Mood ஆகுதா? ஏன் நைட் நேரத்தில் டென்ஷன் பண்ணிகிட்ருக்கீங்க நீங்கள் வேறு. ஹாய் கலைமகள். செம்பருத்தியில் நேற்று போட்ட ஷார்ட்ஸில் கமாண்டை படிங்க. என்னாச்சண்ணா? ஷார்ட்ஸ்லையா? ஓகே அண்ணா பார்க்குறேன். ஓகே அண்ணா வழியன் தோழரே கண்டிப்பாக பார்க்குறேன். மக்கள் பொழப்பு யூடியூப் சேனல் சார்பாக தங்கச்சி வாங்க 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 வாங்க. சேனல் நேம் அது. நான் என்னடா திடீர்னு மக்கள் பொழப்புன்னு போட்டிருக்கீங்களான்னு பார்த்தேன். சேனல் நேமா? Okay. Membership live time madam. Membership live போடுறேங்க, மிக விரைவில் போடுறேன். அது என்ன ஒரு பிரச்சனைனா அதை ஓப்பன் பண்ணுறதுக்கே 3000 ரூபாய் கேட்குறாங்க. அது எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல. சாப்பிட்டீங்களா ரேவதி? எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் அருள். எனக்கு என்ன, நான் ரொம்ப நல்லா இருக்கேன். சற்றே நிமிர்ந்தேன்.
அம்மா
ம் ஐயோ come on madam. What special membership லைவில்? ஏங்க நான் மெம்பர்ஷிப் லைவே போடலங்க. குட் நைட் அக்கா. மெம்பர்ஷிப் லைவ் டைம் மேடம் சொல்கிறேன் கண்டிப்பாக போடுறப்ப சொல்கிறேன். ஹாய் விஜய். மருமகன் வரன் மாப்பிள்ளையா? அதான் பாருங்க வீரமகி அண்ணா. குட் நைட் அக்கா. இவங்க கேட்குற கேள்விலாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? காமெடியாகவும் இருக்குது, கோவமாகவும் இருக்குது. மெம்பர்ஷிப் லைவ் டைம் மேடம். ஐயோ நான் மெம்பர்ஷிப் லைவ் போகிறேன்னு எப்போங்க முழுமையாக பாருங்கள்.
எதில்? செம்பருத்தி சேனல் ஷார்ட்ஸ்லையா? ஓகே ஓகே, கண்டிப்பாக. லைக். ஹை பியூட்டிஃபுல், சாப்பிட்டீங்களா? கண்ணாடி போடுங்க ப்ளீஸ் தங்கச்சி ஒரு வாட்டி. ஆனால் கண்ணாடி இல்லைண்ணா, நான் வாங்கவே இல்லை, வாங்கவே இல்லை, லைவும் போடுறதில்ல. நான் கண்ணாடி வாங்கிட்டு கண்டிப்பாக நாளைக்கு போட்டு காட்டுறேன். ஆனந்தண்ணா அக்கா இரவு வணக்கம். வாங்க Muthu Prabhu hi, like 10. Bye bye, good night Ammani sir. என்ன சார் இப்போ தான் வந்தீங்க, அதுக்குள்ளே குட் நைட் சொல்கிறீங்க? நானே இப்போ தான் லைவ் போட்டேன், அதுக்குள்ளே நீங்கள் கிளம்புறீங்க. போங்க சார். தங்கச்சி நான் நொட்ட பேச மாட்டேன், நீங்கள் 5 டேஸ் காணும் போங்க தங்கச்சி. நானும் 5 டேஸ் பேச மாட்டேன் தங்கச்சி. அப்படிலாம் சொல்லாதீங்கண்ணா. சாரிம்மா. எதுக்குண்ணா, எதுக்கு சாரி சொல்கிறீங்க? Good night Elangovan, good night. Hi Maheshkumar, hi, வாங்க வணக்கம். அக்கா இன்னைக்கு கூட போயம்பாளையம் சேர் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் ஒரு கவர்மெண்ட்ஸுக்கு ஃபீஸ் ஏற்றி வந்தேன் அக்கா. அப்படியா? ஓகே ஓகே முத்து, கண்டிப்பாக ஒரு நாளைக்கு மீட் பண்ணலாம் கண்டிப்பாக, சரிங்களா? ரத்திகா அக்கா, முரளி முரளி ஹாய், அழகு குட்டி செல்லம் வாங்க. கண்ணாடி போட சொன்னதுக்கு சாரிம்மா. ஏன் நான் அதுக்கு எதுக்கு சாரி சொல்கிறீங்க? Wow super. Rakesh, நீ எந்த ஊர், உங்கள் பேர் என்ன? என்னோடய பேர் ரேவதி மகேஷ். ஆமாம், இது என்ன தங்கச்சி இல்லை, தங்கச்சி மேலே சத்தியம். அக்கா ஹாய் மேம். சரிங்க அக்கா, சாப்பிட்டீங்களா அக்கா? நான் சாப்பிட்டாச்சு. Cute girl, thank you. நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ராஜக்கண்ணன் ஹாய். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? So cute, thank you, நன்றி. சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டாச்சு. Rathika, look for super girl, I am very happy with my dear குண்டு பியூட்டிஃபுல், thank you. வாங்க வாங்க Revathi madam, good night madam. உங்கள் பேர், முகம், மூக்கு, விரல், நாவல் எல்லாம் அழகாக இருக்கா? ஓகே, 20வது லைக்கு. வணக்கம் ரேவதி மேடம், எப்படி இருக்கீங்க? நலமா? சாப்பிட்டீங்களா? மீண்டும் சந்திப்போம். Bye Revathi madam, good night, bye. சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுற? So cute, thank you. மூக்கு நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கு. Thank you. ஐ பொன் செல்வம் வாங்க வாங்க, வணக்கம். ஹாய் அக்கா. வினோத் ஹாய் சிஸ்டர் வாங்க. ஹாய் டியர் மேம் வாங்க, வணக்கம். இடுப்பு அழகாக இருக்குதுமாவா? நான் எங்கேயா உனக்கு காட்டினேன்? ஏன்யா தேவையில்லாம் கமெண்ட் பண்ணுற? அதுக்கெல்லாம் வேற ஆள் போய் பாருங்கள், சரியா? Hello madam, welcome. நீங்கள் அப்படி சொன்னால் என் தங்கைக்கு என்றும் அடிமை. அண்ணா, where are you from? நான் திருப்பூர். இடுப்பழகியா செந்தில் சின்னா? நான் உங்ககிட்ட காட்டவே இல்லை. சும்மா இந்த டயலாக்லாம் என்கிட்ட அடிச்சுக்கிட்டு இருக்காதீங்க, சரியா? சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? சாப்பிட்டாச்சு அக்கா. சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் மூர்த்திங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எந்த ஊர்? நான் திருப்பூர். 27வது லைக் போட்டேம்மா. ஓகே நம்பியப்பன், thank you அண்ணா. யார்? வீரமக்கி அண்ணா, சிகே சார் லைவில் இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க அக்கா? ஹாய் அக்கா. பொன் செல்வன் சகோதரி இரவு வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கேன் பொன் செல்வன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? வேல்முருகண்ணா வணக்கம் வணக்கம், இரவு வணக்கம். வசந்த் வேல்முருகன் ஹாய். தங்கம் இருக்கேன் அண்ணா. அந்த தினேஷ் ஐடியை கொஞ்சம் டைம் அவுட் கொடுங்க. நீங்கள் எந்த ஊர்? நான் திருப்பூர். I am Tiruvannamalai. Vinod your name sister. Thank you. எப்படி தங்கம் இருக்க? ரொம்ப நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா சகோதரி? விநாயகர் சதுர்த்தி எப்படி இருந்துச்சு? சூப்பராக இருந்துச்சு வேல்முருகண்ணா. சாப்பிட்டேங்க. என் தங்கைக்கு நான் என்றும் அடிமை. Thank you Anna, thank you. Vinayagar சதுர்த்திலாம் போச்சுன்னா நல்லா தான் போச்சு. ஓகே, நான் யாரோட தூக்கத்தையும் கெடுக்க விரும்பலை. அனைவரும் போய் தூங்குங்க, சரிங்களா? Good night. நான் சும்மா லைட்டாக லைவ் ஓப்பன் பண்ணேன். நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு கொஞ்சம் நேரத்தில் லைவ் போகிறேன், சரிங்களா? எல்லோரும் போய் தூங்குங்க. Good night, sweet dreams, bye.